பகவான் ஸ்ரீ ஐயப்பன் பதினெட்டு படிகளில் ஒவ்வொரு படியிலும் ஒவ்வொரு நாமத்துடன் விளங்குகிறார். முதலாவதாக ஒன்றாம் திருப்படியில் கண்ணனின் மைந்தனாகவும், இரண்டாம் திருப்பதியில் ஈஸ்வரனின் செல்வனாகவும், மூணாம் திருப்பதியில் மோகினி பாலனாகவும், நான்காம் திருப்பதியில் நாரணன் மைந்தனாகவும், ஐந்தாம் திருப்பதியில் ஹரிகர சுதனாகவும், ஆறாம் திருப்பதியில் ஆரிய சுஜாதராகவும், ஏழாம் திருப்பதியில் எரிமேலி வாசனாகவும், எட்டாம் திருப்பதியில் ஏகாந்த மூர்த்தியாகவும், ஒன்பதாம் திருப்பதியில் ஓங்கார ரூபனாகவும், பத்தாம் திருப்பதியில் பந்தள குமரனாகவும், பதினோராம் படியில் அச்சன்கோவில் அரசனாகவும், பனிரெண்டாம் படியில் ஆரியங்காவு ஐயனாகவும், பதிமூன்றாம் படியில் குளத்துப்புழை நாயகனாகவும், பதினான்காம் படியில் சபரிமலை சாஸ்தாவாகவும், பதினைந்தாம் படியில் அருள் கொண்ட நாயகனாகவும், பதினாறாம் படியில் மகர ஜோதியாகவும், பதினேழாம் படியில் நம் பாவங்களை நீப்பவனாகவும், பதினெட்டாம் படியில் அற்புதமான ஜோதி வடிவான காட்சி தரும் ஐயப்பனை நாம் காணலாம். ஒவ்வொரு திருப்படியிலும் ஒவ்வொரு நாமத்துடன் விளங்கும் ஐயப்பனை வணங்கி சபரிமலைக்கு சென்று ஐயப்பனின் அருள் பெறுவோம். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். கிருஷ்ணா.